தீராத நோய்களுக்கு வில்வ இலையும் விபூதியும் கொடுத்து வந்தார். புற்றுநோய்கள் அகப்பட்டவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் எல்லாம் இங்கே வருவார்கள். வெளிநாட்டிலேருந்தும் இங்கே வந்து நிறைய பேர் பயனை பெற்று சென்றிருக்கார்கள்.
ஆச்சரியப்படுத்தும் வழிபாட்டு பின்னணிகள்.
Marmam.
இவரது அற்புதங்களாக பல நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன. அமாவாசை அன்று வில்வ இலையையும் திருநீரையும் கலந்து இவர் கொடுப்பார் என்றும் அதை வாங்கி சாப்பிட்டவர்களுக்கு தீராத நோய்களும் தீர்ந்துவிடும் என்பதாகவும் சொல்கிறார்கள்.
அவருடைய புகழை இங்கே பரவுவதற்கு முக்கியமாக காரணம் என்னென்னா, அவர் வந்து தீராத நோய்களுக்கு வில்வ இலையும் விபூதியும் கொடுத்து வந்தார். அவர் மருந்தே தான். புற்றுநோயில் அகப்பட்டவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் எல்லாம் இங்கே வருவார்கள். அமாவாசை அன்று அவர் இங்கே சிறப்பான பணியை செய்து வந்தார். இதனால் அது உலக இந்த உலகம் பூரா பரவுற மாதிரி தான். ஏன்னா வெளிநாட்டிலேருந்தும் இங்கே வந்து நிறைய பேர் அந்த பயனை பெற்று சென்றிருக்கார்கள்.
நடக்கும் நிகழ்வுகளை முன்கூட்டியே தனது ஞானத்தால் உணர்ந்து செயல்படும் ஆற்றலும் இவருக்கு இருந்ததாக குறிப்பிடுகிறார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இரண்டு துண்டுகளாக வெட்டப்பட்ட ஆப்பிளை நான்கு துண்டுகளாக இவர் வெட்ட சொன்ன சம்பவம் சொல்லப்படுகிறது.
சாமி வந்து ரொம்ப சில அதிசயங்கள் நிகழ்த்துவார். அது எப்படின்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு நாலு பேர் இந்த திருவலத்துக்கு வரணும், போய் சாமி பார்க்கணுன்னு நாலு பக்தர்கள் வந்து கொண்டு இருக்காங்க. அங்கே அங்கே ராணிப்பேட்டையில் இறங்கி தான் இந்த திருவலத்துக்கு பஸ்ஸில் வரணும். அப்போ வரும்போது அங்கே ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணுறான், ராணி திருவலத்துக்கு என்னத்துக்கு போகணும், நம்ம ரத்தனகிரி போய் போகலாம் அப்படின்னு அவங்க யோசித்து பேசியிருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே சாமி வந்து இங்கே உட்காந்துக்கின்னு அருள் கூத்துங்கிறார் எல்லாருக்கும். ஒரு ஆப்பிள் அரிஞ்சு ரெண்டு துண்டாக ஆக்குனாங்க. சா அவங்க ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு கொடுக்க சொன்னார் பக்தர்கள் வந்தவங்களை. அப்போ சாமி சொன்னார், இதை ரெண்டு துண்டாக்காத, இன்னும் நாலு துண்டு போடுனாராம். எதுக்கு சாமி, நம்ம இருக்குது இங்கே ரெண்டு பேர் தானே, நீங்கள் நாலு துண்டு போட சொல்கிறீங்களான்னு. அந்த நேரத்தில் இல்லை இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாலு பேருங்க வருவாங்க பாருங்க அப்படின்னாராம். அப்புறம் திடீர்னு அந்த ராணிப்பேட்டையில் இறங்கினவங்க, சரி ரைட்டு நம்ம திருவலமே போய் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் மாதிரி மறுபடியும் திருவலம் வந்து இங்கே சாமி பார்த்த உடனே அவருக்கு சாமி கூப்பிட்டாராம், நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரீங்க, ராணிப்பேட்டையில் ரத்தனகிரி போகலாமா திருவலம் போகலான்னு நீங்கள் யோசனை பண்ணீங்க, கட்சியில் திருவலத்துக்கு வர வேண்டி உங்களுக்கு ஏற்பட்டது, அந்த நாலு பேருக்கு தான் நான் இந்த துண்டு நான் எக்ஸ்ட்ரா பண்ண சொன்னேன், அதனால் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்களுக்கு அருளாட்சி கொடுத்துக்கிறார்.
இதே போல இவரது பெயரில் அறக்கட்டளையை துவங்கிய பொறியாளருக்கு பத்து நாட்களில் பதவி உயர்வு கிடைக்கும் என்று சிவானந்த மௌனகுரு சித்தர் கூறியதாகவும் அப்படியே பதவி உயர்வு கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
பி எஸ் நடராஜன் என்ப ஒரு இன்ஜினியரு இந்த வேலூருக்கு வந்தார். அவர் அவங்க மாமியார்லாம் ரொம்ப உடல் வலியால் இருக்கும்போது தான் இந்த திருவலத்துக்கு போனால் அது சீராகுன்னு சொன்ன உடனே இங்கே வந்த உடனே அவருக்கு இந்த விபூதியை வில்வம் கொடுத்து அவர் சரியாயிட்டாங்க. அந்த அம்மா அதுலேருந்து அவர் பெரிய பக்தராகி தான் இந்த ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த அறக்கட்டளை துவக்கி வைத்தார். சாதாரண இன்ஜினியராக இருந்தாருங்க. அவர் படிப்புக்கு அந்த நேரத்தில் சீஃப் இன்ஜினியர் கொடுக்க முடியாது, அவர் அந்த துறையை சேர்ந்தவர் இல்லை. இருந்தாலும் சாமி என்ன சொன்னார், நீ இந்த தமிழ்நாடுனுடைய அப்போ ஹவுசிங் போர்டுக்கு ஒரே சீஃப் இன்ஜினியர் தான் அந்த காலத்தில். சா சுவாமி சொன்னார், நீ சீஃப் இன்ஜினியராக இன்னும் பத்து நாளில் பதவி ஏற்கிற, நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். எப்படி நடந்ததுன்னே இவருக்கே தெரியாது. மறுநாள் இவருக்கு ஆர்டர் வந்துட்டான், chief engineer Tamil Nadu housing board state அப்படி. இது ஒரு அதிசயம்.
எழும்பூரில் புகழ்பெற்ற ராஜரத்தினம் ஸ்டேடியம் அமைக்க நிலம் கொடுத்தவரின் மகனுக்கு நீதிபதியாக பதவி உயர்வு கிடைக்கும் என்பதை இந்த மகான் முன்கூட்டியே கணித்து சொன்னார் என்கிற தகவலும் ஆச்சரியப்படுத்துகிறது.
குமார் ராஜரத்னம் என்கிற அட்வொகேட்டு சிகிச்சைக்காக அவர் ஃபேமிலி இங்கே அழைத்து வந்தவர். சாமி என்ற பக்தரானார். அவர் அட்வொகேட்டாக இருந்தாரே தவிர அவங்க இந்த குமார் ராஜரத்னம் என்பது ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மூரில் இருக்குது இல்லையா, அவருடைய பையன் அவர். அந்த ஸ்டேடியத்தையே கொடுத்தவர் ராஜரத்னம், அவருடைய மகன் இவர். இவர் வந்து இந்த சாமியாண்ட ரொம்ப பக்தியாக இருந்தாருங்க. சாமி நான் சாமியாராகவே ஆகிடணும்னு இருந்தார். அப்போ அந்த டைமில் அவர் சொன்னார், நீ சாமியார் ஆக போகிறதில்ல, உனக்கு ஒரு பெரிய ஜட்ஜி பதவி காத்துங்குதுன்னு சொன்னாங்க. அப்போ இவங்க எல்லாரும் அதிசயித்தாங்க. காரணம் என்னென்னா, அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போய் ஒன்றும் வாதாடுறது கிடையாது. அவர் சாதாவாக தான் இருப்பார். இங்கே வந்தால் எல்லார் மேலே கை போட்டு போவார் வருவார். அந்த மாதிரி ஆள் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இவருக்கு சீஃப் ஜஸ்டிஸ் பதவியே கெட்டு போச்சுங்க. தலைமை நீதிபதியாக அவருக்கு போஸ்டிங் வந்தது. இதெல்லாம் சாமி சொன்ன அருள்வாக்கு.